ஒரு தேவ மனுஷன் சொல்லி தாவீது சொல்லுகிறார், கர்த்தரின் வெளிச்சம் எனக்கு ரட்சிப்புமானவர், எனக்கு மீட்புமானவர், நான் யாருக்கு பயப்பட போறேன்? கர்த்தர் என் ஜீவனுக்கு பலனானவர், நான் யாருக்கு அஞ்சுவேன்? வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அவர் என் ஜீவனுக்கு பலனானவர். அப்போ இந்த உலகத்திலே பாருங்க, நம்முடைய ஜீவனுக்கு ஒரு பயத்தை உண்டாக்குற கிரியை இந்த பூமியில இருக்கு. ஹல்லேலூயா. அதனால்தான் வேதத்துல எழுதப்பட்டிருக்கு, அவர் என் ஜீவனுக்கு பலனானவர். ஏன் அப்படி சொல்லுகிறோம்? என் ஜீவன் எப்படிப்பட்டது? அது பலன் அற்றது, அது அஞ்சப்படத்தக்கது, அது பயமுறுத்துகிறது. சில பேருக்கு பாருங்க, உயிரை கொடுத்த ஒரே பயம். எத்தனை பேர் தெரியுங்களா மருத்துவமனையிலே உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறார் தெரியுமா தேவஜனமே. ஆனா உங்களையும் என்னையும் கர்த்தர் ஜீவனுக்கு பலனா வைத்திருக்கிறார். அவருக்கு நாம் ஜெபிக்க வேண்டும். ஏன் இந்த உலகத்திலே நம்மை கொடுத்திருக்கிறார்? நமக்கு இயேசுவை கொடுத்திருக்கிறார் தெரியுங்களா? நான் இயேசுவை பெற்றுக்கொண்டு நான் மாத்திரம், என் குடும்பம் மாத்திரம், நான் மாத்திரம் சாப்பிட்டு கொண்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு என் ஜீவனுக்கு ஒரு பலன் வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு நான் என் தொழிலை செய்து கொண்டு உட்கார்ந்திருக்க அல்ல. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் பிரமாணம் என்ன தெரியுங்களா? கிறிஸ்துவின் பிரமாணம் ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்க வேண்டும். ஆமென். குடும்பத்திலே பணம் குறைவா இருந்தால் ஒருவருக்கொருவர் உற்றார் உறவினர்கள் ரத்த பாசங்கள் பணத்தை கொடுத்து பராமரித்துக் கொண்டு உதவி செய்கிறார்கள். ஏனென்றால் அவரின் சொந்தம் பந்தம். ஏன் அப்படி சொல்லுகிறோம்? ரத்த பாசம் என்று சொல்லிக்கொண்டு எல்லாருக்கும் நல்ல அன்பை காட்டிக்கொண்டு குடும்பத்திலே பரம்பரை, என் பரம்பரை இப்படி, என் தலைமுறை இப்படி, நாங்களாம் ஒன்னா இருக்கணும், ஆதலால் பணம் தேவையா, இந்தாங்க பணம், சொத்து வேணுமா சொத்து கொடுத்துட்டு அப்படி நல்ல குடும்பங்கள் உண்டு. சில குடும்பங்கள் பணமும் கொடுக்காது, சொத்தும் கொடுக்காது. ஆனால் இயேசு கிறிஸ்துவனுக்கு சொத்தாக மாறும் பொழுதுதான் நாம் இயேசுவை பிறருக்கு கொடுப்போம். நம்மளே இயேசு இல்லாத வறுமை உள்ளவர்கள். ஆமென். இயேசு இல்லாதவர் பிச்சைக்கார வாழ்க்கை தான் நமக்கு. ஆமென்.